வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்காக ஒரு செம்மையான சேலை கடையிலேருந்து வரப்போகுதுங்க. ஒரு ஜாயிண்ட் கடல், ஜாயிண்ட் சாரீஸ் கடல் அப்படின்னே சொல்லலாம். Manvi fashion இங்கே இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. நம்ம Manvi fashion எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மதுரை விளக்குத்தூண் நேராக வந்தீங்க அப்படின்னா ஏகே அஹமத் சந்து, அந்த சந்துக்குள்ளே வந்ததுமே ஹெச்எம் சன்ஸுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஹால் ஒன்றாவது தெரு, Mahal ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நீங்கள் நேராக போயிட்டே இருக்கும்போது ரைட் சைடில் ஏகே அகமத்தோட பேக் கேட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Manvi fashion அமைஞ்சிருக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா full and full joint sarees எல்லாமே ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்சேல் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேயே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட ஜாயிண்ட் சாரீஸ் மட்டும் கிடையாது, எல்லா சாரீஸ்க்கான ஃப்ரெஷ் பீஸ் ஃபுல் சாரீ கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ எந்த ஐட்டம் வேணாலும் நீங்கள் இந்த சூப்பரான மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Manvi ஃபேஷனோட லொக்கேஷன் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். விளக்குத்தூணில் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே இருந்தீங்கன்னா மென்ஸுக்கு ஆப்போசிட்டில் உங்களுக்கு ஏகே அஹமத் சந்து வரும். நௌபத்கானா ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து அப்படியே நீங்கள் நேராக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் சைடில் ஒரு ஸ்ட்ரீட் பிரியும். ஸோ ஒரு வடக்கடை இருக்கும். ஹெச்எம் சன்ஸ்க்கு ஆப்போசிட் ஸ்ட்ரீட், மஹால் ஒன்றாவது ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ரீட்டில் நீங்கள் நேராக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ஏகே அகமத்தோட பேக் கேட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம Manvi fashion அமைஞ்சிருக்குங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லேண்ட்மார்க் சொல்லணும் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு அயனிங் சென்டர் இருக்கும், தேய்க்கிற கடை இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம Manvi fashion அமைஞ்சிருக்கும்.
ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் வந்து ஆடி ஆஃபர் ஐட்டம். அது என்ன அப்படின்னா ஆர்கன்சா சேலை. இது வந்து ஜஸ்ட் 100 ரூபா தாங்க. ஸோ ஜாயிண்ட் சாரீ வந்து 100 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது.
ஸ்டார்டிங் ரேட் வந்து 100 ரூபா.
ஆனால் இது வந்து ரெண்டு பிட்டாக இருக்கும், நீங்கள் தான் தச்சுக்கணும். இது வந்து ஜஸ்ட் 100 ரூபா தான் ஆர்கன்சா சேலை. ஆடி மாதம் முழுவதும் கிடைக்கும் ஆர்கன்சா சேலை. இது வந்து 100 ரூபாய், 100 ருபீஸ். இரண்டு பிட்டுகள் இருக்கும் சாரீ. அதே டிசைன் தான், சேம் சாரீ, 2 பிட்ஸ், ரெண்டு பிட் இருக்கா?
இந்த ப்ளவுஸ்.
ஸோ இது வந்து ப்ளவுஸு, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு 100 ரூபா. இந்த மாதம் ஃபுல்லாக ஆடி ஆஃபருக்காக இவங்க கணக்குக்கு இவங்க கொடுக்குறாங்க. இப்போ பாருங்கள்.
இதில் வேறு கலர் டிசைன்ஸ் ஏகப்பட்ட வரும்.
ஸோ
இப்போ ஜஸ்ட் நம்ம காட்ட போகிறது சாம்பிள் தான்.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம சாம்பிளுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆனால் இப்போ வந்து இருக்கிற கலெக்ஷன்ஸ் இது. ஸோ இந்த டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஆர்கன்ஸா புடவை கீழே வந்து உங்களுக்கு ஜரி மாதிரி உங்களுக்கு அதான்.
Starting starting.
So கீழே வந்து இவங்களுக்கு சாட்டின் மாதிரி இவங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க.
இது சாரீஸோட ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இதுதான் இதுலேயும் வந்து லைட்டாக ஜரி மாதிரி இருக்குது பாருங்கள் ப்ளவுஸ்லேயும்.
சேலில் உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் இருக்கும். இதில் கலர் டிசைன்ஸ் நிறையா இருக்கும்.
ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஆர்கன்ஸா சேலை. இப்போ அடுத்த கலர் கட்டுறத பாருங்கள்.
ஆஷ் கலர் இது வந்து.
ஆமாம், கிரே ரெட்டு, கிரே மெரூன் அந்த மாதிரி. ஸோ இரண்டு துணிகள் இருக்கும். ப்ளவுஸும் தனியாக இருக்குது. 3 பிட்டாக இருக்குது, 3 பீஸ் கிடைக்கிது. இது வந்து 100 ரூபா தான்.
இது முந்தானி.
இது வந்து முந்தானை.
சாரீஸ்.
அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபுல் உடம்பு டிசைன்.
இது ஒரு பிட்டு, இது ஒரு பிட்டு, 4 + 2 அப்படியே 6 மீட்டர் மேலே தான் இருக்கும் சாரீஸ் வந்து.
ஓகே, 6 மீட்டர் மேலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம், இது இதோட ப்ளவுஸ், சாரீஸோட ப்ளவுஸ் இருக்கும் with blouse.
Okay, with blouse, சம்மந்தம் இல்லாத ப்ளவுஸ்லாம் கிடையாது, அதே ப்ளவுஸ் தான் கிடைக்கும்.
ஆமாம், கிடையாது, சாரீஸோட ப்ளவுஸ் தான்.
பட் உங்களுக்கு தனித்தனி பிட்டாக கட் பண்ணியே இருக்கும். ஸோ சாரீ மட்டும் நீங்கள் தச்சுக்கலாம். ஓகே, அடுத்த டிசைன்.
அடுத்து வந்து நம்ம காட்டுறது பூனம், வெயிட்லெஸ் பூனம்.
ஸோ இந்த ஆர்கன்ஸா வந்து இப்போ இவங்க தனியாக எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஆமாம், இருக்க ஃபுல்லாக இருக்குது.
இது ஃபுல்லாக இப்போ வந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 4 கஸ்டமர் கால் பண்ணாலே போதும், இதெல்லாம் முடிஞ்சிடும். ஆனால் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் கால் பண்ணி இல்லைன்னு சொன்னால் கூட கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும் இந்த ஆர்கன்ஸா. சரிங்களா? ஓகே, அடுத்த கலெக்ஷன்ஸ் போவோம்.
அடுத்து வந்து வெயிட்லெஸ் பூனம் 150.
வெயிட்லெஸ் பூனம் 150 அப்படின்றாரு. 150 ரூபாய்க்கு வெயிட்லெஸ் பூனம். பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுவும் 2 பிட்டாக தான் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற ஜாயின்ட்ஸ் எதுவுமே வந்து தச்சது கிடையாது இல்லையா பாஸ்?
தச்சது இருக்கு, அடுத்த ஒரு ஐட்டம் வரும். இது வந்து தைக்காத ஐட்டம் வந்து காட்டுறது.
ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது தைக்காத ஐட்டம், தச்ச ஐட்டமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
தச்சது ஒரு ஐட்டம் இருக்கு.
பாருங்கள். ஸோ இது வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். சாஃப்ட் பூனம், வெயிட்லெஸ்ஸாக இருக்குமா. ப்ளவுஸ் வந்து இப்போ எடுத்து காட்டுறாரு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் சாரீஸ், சாரீஸோட ப்ளவுஸ்.
ஓ, சாரீஸ் தானே அது? இது வந்து ஓகே, சாரீஸோட சேர்ந்தே இருக்குது ப்ளவுஸு.
இது சாரீஸோட ப்ளவுஸ் இருக்கும்.
பாருங்கள்,
இது வந்து ஜஸ்ட் 150, 150 ரூபா.
ஃப்ளவர் கலரில் ப்ளவுஸ் வருது. ஓகே,
இதில் ரோல் ரோல் நிறையா பண்ணி வச்சுருக்கோம்.
ஸோ அடுத்த கலர் பாருங்கள், ஒரு yellow colour, Japan beauty, Tokyo beauty,
நிறையா டிசைன்ஸ் பேட்டர்ன் வந்துகிட்டே இருக்கும். இது ஒரு yellow colour Japan beauty வருதல்ல, இந்த பாருங்க.
அதில் வர்ற டிசைனு பாருங்கள். பூனம் 150 ரூபா. ஓகே, ஸோ இது ஒரு டிசைன். இதோட இன்னொரு பிட் இங்கே இருக்குது.
இது ஒரு பிட்டு, இதோட ப்ளவுஸ்,
ஓகே, ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
சாரீஸோட ப்ளவுஸ்.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இது ஃபுல்லாக இந்த ரேக் ஃபுல்லாகவே இந்த சாஃப்ட் பூனம் தான் இருக்குது. பாருங்கள், கீழே இருக்குது. இன்னொரு பூனம் டிசைன் எடுத்து காட்டுறாரு. சூப்பர் பாருங்கள், பிளாக்கு, க்ரீனு, ஒயிட்டு இந்த காம்பினேஷனில் ஒரு சாரீ.
இது நிறைய வேறு வேறு இந்த டிசைனில் கலர்ஸ் வரும். கோட் டிசைன் இப்போ நல்லா மூவிங்கில் இருக்குது அந்த டிசைன்.
ஆமாம், ஸோ இதெல்லாம் சாம்பிள்ஸ் தான் காட்டுறாங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். பட் இவங்க வந்து டிசைன் காட்டி பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க. அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். எதுவுமே நான் வெளிப்படையாகவே சொல்லிடுறோம். நீங்கள் வந்து 10 பீஸ் 5 பீஸ் இந்த மாதிரி தான் வாங்க வேண்டியிருக்கும். மினிமம் எவ்வளோ பாஸ் வாங்கணும்?
10 சாரீஸ்.
10 சாரி மினிமம் வாங்கணும். ஆனால் நீங்கள் ஆர்டர் மட்டும்தான் பண்ண வேண்டியிருக்கும். டிசைன் இவங்க வந்து கண்டிப்பாக காட்ட மாட்டாங்க.
ஆமாம், இவங்க ரொம்ப இது காட்ட முடியாது.
ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து இந்த வீடியோ போட்டோடனே கஸ்டமர்ஸ் பிஸி ஆயிடுவாங்க. ஸோ டிசைன்ஸ் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ண முடியாது. நேரில் வந்தால் பார்த்து எடுத்துக்கலாம். பட் நீங்கள் வந்து ஆர்டர் மட்டும்தான் பண்ண முடியும். 10 சேலை, 5 சேலை, 15 சேலை அந்த மாதிரி ஆர்டர் பண்ணால் அவங்க வந்து அது அப்படியே வந்து ஒரு கட்டு இருக்கும், அப்படியே அனுப்பிடுவாங்க உங்களுக்கு. அதில் எல்லா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும், கலந்துருக்கும். ஆனால் எல்லா டிசைன்ஸும் இப்போ ஒரு காட்டுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மான்வி ஃபேஷனில் எப்போவுமே அப்படி தான். பார்த்து வாங்கணும் அப்படின்னா நேரில் வந்துருங்க. மஹால் 1வது தெரு.
60, 160 ரூபா. இதை வந்து ஜார்ஜெட் பிராண்டட் சொல்கிறாங்களா அந்த ஐட்டம் வரும். இது
ஜார்ஜெட் இப்போ வந்து பார்க்குறோம்.
ஜார்ஜெட் 60, 160 வரும்.
160 ரூபா தான். இதுக்கு முன்னாடி பார்த்தது 150. இது ஜார்ஜெட்டு பூனம் பிராண்டட் சேலை 160 ரூபா.
பிராண்டட் சேலை இது வந்து ஃபுல்லாக.
இதுவும் 2 பிட்டு இருக்கும். பிராண்டட் சேலை. ப்ளவுஸ் இருக்குமான்னு கேட்போம்.
ஆ ப்ளவுஸ் தான்
ப்ளவுஸும் இருக்கும் அப்படின்றாரு. இதெல்லாம் 160 ரூபாய்க்கு வருது. சூப்பராக இருக்குது சேலை.
இந்த ரன்னிங் ப்ளவுஸ் இது வரும்.
ரன்னிங் ப்ளவுஸ் எல்லாமே, ப்ளவுஸு எல்லாமே சேம் கலர் சேம் புடவை தான்.
99% நம்ம சாரீஸ் ப்ளவுஸோட வரும் ஜி.
99% ப்ளவுஸோட தான் வரும் அப்படின்றாரு. ஏதாவது ஒரு சிலையில் மட்டும்தான் இருக்குது, ஒரு சில சேலையில் மட்டும் இருக்காது.
சப்போஸ் ஒன்றுக்கு வரலன்னா சாரீஸ் 6 மீட்டர் மேலே தான் இருக்கும், சாரீஸ் கம்மியாக இருக்காது.
எல்லாம் 6 மீட்டர் இருக்குமா?
ஆமாம், 630.
ஆமாம், 630 வரைக்கும் இருக்கும். பிராண்டட் சேலை ஜார்ஜெட் எடுத்து போடுறாரு. 160 ரூபா அது.
இது பாருங்க,
பாருங்கள், இப்போ ரெட்டு சேலை போடுறாரு பாருங்கள். இது பிளைன் கிடையாது, செல்ஃப் டிசைன் இருக்குது, சின்ன சின்ன. ஓகே,
இது வந்து
ஜார்ஜெட்டில் பெரும்பாலும் வந்து செல்ஃப் டிசைன் தான் இருக்குது. அதாவது வந்து ரொம்ப தனியாக இருக்கிற டிசைன் காணோம். ரொம்பவுமே வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வருது பாருங்கள்.
டிசைன்ஸ் இப்படி நிறையா வரும். இந்த மாதிரி ரோல் பண்ணியே வரும். எப்படி வேணும் இது ஃபுல்லாக அந்த ஐட்டம்.
இது எல்லாமே 160 ரூபா அது எடுத்து போட்டிருக்காரு.
ஆமாம், 160. இந்த பாருங்க, 160.
அருமை அருமை. ஓகே, ஸோ இங்கே இருக்க எல்லாமே டிசைன்ஸு. ஸோ நீங்கள் 10 பீஸ் வேணும் அப்படின்னா டக்குன்னு இதுலேருந்து உங்களுக்கு வேறு வேறு கலர் வந்து 10 எடுத்து உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க. சரிங்களா?
பிரிண்டட் காட்டன் பிராசோ சொல்லி ஒரு ஐட்டம் வரும், நல்லாயிருக்கும். இது வந்து காட்டன் சாரீஸ்.
ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது cotton sarees, printed cotton brasso அப்படின்னு சொல்கிறாங்க.
ரேட் வந்து 160 ரூபா, 160.
Printed cotton brasso. Okay, எவ்வளோ?
இது வந்து ஃபுல்லாக 160.
160 தான்.
ஆமாம்,
பிரிண்டட் காட்டன் பிராசோங்க, சூப்பர். 160 ரூபாய்க்கு கிடைக்குது. இது வந்து 2 பிட்டாக தான் இருக்குமா?
சேலை பாருங்க ஃபுல்லாக அப்படியே இருக்குது. ரெண்டு வீட்டு தான்.
ஓகே, ஸோ இது வந்து ஜாயின்ட் சேலை தான், காட்டன் பிராசோ.
160. டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இது பாருங்க,
ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்குது.
இந்த பாருங்க, உங்களுக்கு காட்டுற மாதிரி இருக்கும்.
பாருங்க, சுங்குடி சேலை மாதிரி இருக்குது.
ஹலோ ஹலோ, வணக்கம். ஆமாம்,
சூப்பர். 160 ரூபாய்க்கு அருமையான சேலைகள்.
நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஃபோன் பண்ணுங்க. சரி,
இப்போ பாருங்கள், ஒரு லைட் கலர் எடுத்து போட்டிருக்காரு. இதுவும் சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரெட்டு பார்டரு, லைட் கலர், ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் இருக்குது. Super cotton. இப்போ போகிறது எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக இருக்குது. ஸோ இது எல்லாமே இங்கே இருக்குது. இது எல்லாமே காட்டன் ப்ராசஸ் 160. இது ஏற்கனவே பார்த்தோம் அந்த டிசைனு.
160
இது வேணாம்.
ரோஸ். இது ஃபுல்லாக 160 தான். இதில் வந்து கட்டு கட்ட வந்துடும் அப்படியே. பார்த்தீங்களா? சாம்பிள் காமிச்சது இதில் வந்து கட்டு கட்டாக கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எப்படின்னா, இப்போ இவங்கக்கிட்ட வந்து வாங்குறவங்க 20 சேலை 30 சேலை இந்த மாதிரி வரும். பாருங்கள், உங்களுக்கு 10 வேணும்னா இதுலேருந்து 10 எடுத்து அனுப்பிடுவாங்க. 20 வேணும்னா 30னா இந்த கட்டு ஃபுல்லாக 30 சேலை இருக்குது. இந்த கட்டு அப்படியே வந்து உங்களுக்கு லாரியில் போட்டு அனுப்பிடுவாங்க. அவ்வளோதான். இது வந்து எல்லாமே கலந்துருக்கும் டிசைன்ஸு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இங்கே வாங்க வேண்டியிருக்கும். 160 ரூபா தான், எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு. ஸோ இங்கே இருக்கிற டிசைன்ஸ் தான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு இவர். ஸோ இந்த ரேட்டு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். இது 160 ரூபாய்க்கு கிடைக்கிறது காட்டன் சேலைகள் அதுவும். ஸோ இப்போ வந்து காட்டுறது வந்து பைப்பிங், அதாவது வந்து பூனம் சாரீஸு ஜாயின் பண்ணியே வரும். அந்த மாதிரி டைப் பார்க்குறோம். இது வந்து என்ன ரேட்டு?
180, 180.
180. ஜாயின் பண்ணியே இருந்தால் 180. பார்த்துக்குங்க, 180க்கு ஜாயின் பண்ணியே வரும். பைப்பிங் எது சொன்னீங்க? ஜாயின் பண்ணதுனால பைப்பிங் சொன்னீங்களா?
இந்த ஜாயிண்ட் பண்ணியே வரும், கீழே பைப்பிங் வரும். இந்த பார்த்தீங்களா?
கீழே பைப்பிங் இருக்கும் பார்டரில்.
இது இந்த பார்டர்.
இது வேறு பண்ணுறீங்களா? சரி, ஓகே சார். பைப்பிங்கோடு இருக்குது இது
180 ரூபா, 180.
180.
ஆ,
அதே சமயத்தில் ப்ளவுஸும் சேர்ந்து வருது.
ப்ளவுஸோடு தான்
ஆமாம், ஓகே. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஸ்டிச்சுடு,
ஜாயிண்ட் பண்ணியே வரும்.
ஜாயின் பண்ணியே வருது.
180.
180. இன்னொரு டிசைன் காட்டுறாரு பாருங்கள், எல்லோ க்ரீன் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பர் கலர் காட்டுறாரு.
பியூர் வெயிட்லெஸ் துணி வந்து ஃபுல்லாக வெயிட்லெஸ்.
நல்லா பிரைட்டாக இருக்குது இந்த சேலை. 180 ஸ்டிச் பண்ணியது. இப்போ நம்ம பார்க்குறது ஸ்டிச் ஏரியா தான்.
ஓகே, இது வந்து நார்மலாக தைச்சிருப்பாங்க, அது வந்து ப்ளவுஸ்.
ப்ளவுஸ்
ஸோ அடுத்த சேலை டார்க் கலர் ஒன்று பார்ப்போம்.
டார்க் ப்ளூ
பாருங்கள், டார்க் ப்ளூ. இதுவும் பாருங்கள், லைட் ப்ளூவில் வந்து கொஞ்சம் லைட் ப்ளூவில் வந்து இது பண்ணியிருக்காங்க பைப்பிங்கு. டார்க் ப்ளூ சேலை அது. ஸ்டிச்சிங் வந்து இல்லை, இதில் வந்து இது
ப்ளவுஸ். இது வந்து கட்டினா ஃபுல் சேலை மாதிரியே இருக்கும் ஜி. ஜாயிண்ட் சேலை மாதிரின்னா தெரிய தெரியாது. இது வந்து
கட்டினா ஃபுல் சேலை மாதிரியே இருக்கும் அப்படின்றாங்க.
ஆமாம்,
ஓகே, இது வந்து ப்ளவுஸ். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து ஸ்டிச்சுடு 180. இன்னொரு டார்க் கலர் ப்ரௌன் கலரில் ஒன்று எடுக்கிறாரு, பிளாக்.
பிளாக் பிளாக்.
ஓகே, ஸோ இது ஒன்று
இந்த ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் வந்து இது.
ஆமாம்,
ஓகே, ஸோ இது வந்து டார்க் கலர்.
டிசைன் இந்த மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட் ஒரு க்ரீன் மல்டி கலர் சேலை வந்து ஒன்று எடுக்கிறாரு. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே 180 ஸ்டிச் பண்ணது. டிசைன் பார்த்து வாங்க முடியாது, நீங்கள் எத்தனை சேலை வேணும் அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்ல முடியும். இங்கே மான்வி ஃபேஷன்ஸ் ரொம்ப வருஷமாக வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு பிங்க் கலர் சேலை பாருங்கள், சூப்பர் டிசைனு. அப்புறம் ஒரு டார்க் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து இவங்க சாம்பிள்னால தான் உங்களுக்கு விரிச்சு விரிச்சுலாம் காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ வாங்குறப்போ கண்டிப்பாக டிசைன் பார்க்க முடியாது.
ஹலோ,
கிரே எல்லோ
है कोनी मंगाई फोन करो ना भाई।
மல்டி கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது.
हाँ ठीक है।
ஓகே, 180 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு சேலை நீங்கள் வாங்கி விற்கலாம், இல்லை நீங்களே கூட உடுத்தலாம். ஸோ இங்கே இருக்கிற எல்லா கட்டுமே வந்து உங்களுக்கு அந்த சேலை தான்.
இதுலேயே வந்து இது வந்து கட் கட்டாக வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக இது ஃபுல்லாக அப்படி வந்து
ஸோ இதிலேருந்து அப்படியே 10 சேலை, 20 சேலை,
30 சேலை ஒரு கட்டில் வரும்.
இது வந்து 30 சேலை கட்டு வந்து 30 சேலை வேணா அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம், லாரியில் வந்துடும்.
ஆமாம், இது ஃபுல்லாக 180 ஆகிடும்.
டிசைன்லாம் பார்க்க தேவையில்லை, உட்காந்து அது ஒரு வேலைன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க தேவை. எல்லாமே நல்ல டிசைன் தான். கஸ்டமருக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி பிரித்து காட்டலாம் நீங்கள்.
180
எல்லாமே 180 தைக்கப்பட்ட பிராசோ சேலைகள்.
டிஸ்பிளே.
ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து பிராசோ ஜாயிண்ட் சேலைகள். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து 250 ரூபா. சரி, இது வந்து தச்சிருக்குமா இல்லை தைக்காமல் இருக்கா?
தைக்காம வரும். இது வந்து
இது தைக்காமல் வருது. 250 ரூபா பிராசோ சேலை, தைக்காமல் இருக்கும், 2 பீஸாக இருக்கும், ப்ளவுஸும் இருக்கும். இது வந்து உங்களுக்கு 250.
இது வந்து பிராசோவில் வந்து ஃபுல்லாக பிராண்டட் பிராசோ, ஹெவி cloth பிராண்டட்.
ஸோ இது ஒரு பீஸு. எல்லாமே பிராண்டட், நார்மல் பிராசோ இல்லை, விலை கம்மி பிராசோ இல்லை,
இது வந்து ஃபுல்லாக இது முழு சேலை வாங்கினா தான் 1000 மேலே ரேஞ்சோட தான் பிராசோ இது.
கம்பெனி சேலைகள் இது.
ஆமாம்,
கம்பெனி சேலைகள் தான் உங்களுக்கு இந்த ரேட் வருது 250 ரூபா. ஆக்சுவல் ரேட் வந்து 1000 மேலே இருக்கும். 1000 ரூபாய்க்கு மேலே உள்ள சேலைகள் இதெல்லாம். ஸோ அடுத்த சேலை பாருங்கள். சேலை பார்த்தாலே தெரியுது, அது குவாலிட்டியான சேலைகள் தான் இது. ஸோ இதெல்லாமே ரெண்டு ரெண்டு பீஸாக இருக்கும், நீங்கள் தான் தச்சுக்கணும். 250 ரூபா. ஸோ இங்கே உள்ளது எல்லாமே பிராசோ தான். ஸோ இன்னொரு டிசைன் எடுத்திருக்காரு அவர். பண்டல்ஸ் நிறைய இருக்குது கீழே. ஓகே, ஸோ இது வந்து இன்னொரு பீஸு. கீழே வந்து பாருங்கள், ப்ளவுஸும் கிடக்கு. ஓகே, ஸோ அடுத்த ஒரு டிசைன். ஸோ 250 ரூபா பிராசோ. ஸோ இதெல்லாம் டிசைன்ஸு அப்படியே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. அது தவிர வந்து பண்டல்ஸ் இருக்குது. மினிமம் வந்து 10 சேலை எடுக்கணும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து மினிமம் பூனமாக இருந்தாலும் சரி, பிராசோவாக இருந்தாலும் சரி, 10 sarees minimum இதுதான் அவங்க கணக்கு. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன வேணும்னு மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், டிசைன்ஸ் வந்து அவங்க காட்ட மாட்டாங்க. இல்லை நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் மெதுவாக உட்காந்து ஒவ்வொரு டிசைனையும் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். ஸோ இது எல்லாமே பிராசோ, எல்லாத்தையும் வெளியே எடுத்து போட்டார். ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ளது எல்லாமே பார்த்தோம். பாருங்கள், எல்லாமே வந்து இப்போ நம்ம பார்த்தது தான். ஸோ இப்போது இன்னும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து மேலே ஃப்ளோரில் இருக்குது, அதாவது முதல் தளத்தில் இருக்குது. ஸோ அந்த அங்கே போய் பார்ப்போம் வாங்க. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய டிசைன்ஸ் பார்த்து எடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து முதல் தளத்திற்கு வந்துட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து கட்டுக்கட்டாக வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து இது ஜாயிண்ட் சாரீஸ் தான். ஸோ இந்த ஜாயிண்ட் சாரீஸ் வந்து எல்லாமே கட்டுக்கட்டாக இருக்குது. என்னென்ன பாஸ் இதெல்லாம் என்னது? காட்டனா?
இது காட்டன் 160 100.
காட்டன் 160 சொன்னீங்களா அது?
ஆமாம் ஆமாம், இந்த ஐட்டம் தான் இது.
ஓகே. ஸோ இது எல்லாமே 160. ஓகே,
அப்புறம் வந்து 150 ஐட்டம் இது பூனம் வெயிட்லெஸ்.
இது 150. 150 பூனம், சாஃப்ட் பூனம் சொன்னீங்க, வெயிட்லெஸ் பூனம்.
ஆமாம், வெயிட்லெஸ். ஆமாம்,
ஓகே, அது அப்புறம்
இது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
இது எல்லாமே 150 தான்.
ஆமாம்.
இது வந்து ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ 100 ரூபாலேருந்து சேலை இருக்குது, 100 ரூபா இருக்குது, 150 இருக்குது, 160 இருக்குது. பிராசோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து 250. ஸோ இவ்வளோ தான் இவங்ககிட்ட. ரொம்ப கம்மியான ரேட்டு தான் இது. இதை நீங்கள் வாங்கி கூட விற்கலாம். இல்லை நீங்கள் சொந்தமாக உடுத்தணும்னா என்ன ஒரு 10 சேலை வாங்க வேண்டியிருக்கும். 2 பூனம் 2 பிராசோ அப்படி தருவீங்களா?
அப்படி இல்லை ஜி, ஒரே ஐட்டமில் 10 சேலை ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தனி.
ஒரே ஐட்டமில் தான் 10 சேலை. ஆ,
ஒரே ஐட்டத்தில் 10 சேலை
ஒரே ஐட்டத்தில் 10 சேலை தான் கிடைக்கும். நேரில் வந்தால்
நேரில் வந்து எடுத்துக்கலாம்.
நேரில் வந்து 2 2 சேலை அப்படி கூட எடுத்துக்கலாம்.
ஆ, அப்படியே ஒன்று எடுத்துக்கலாம். ம்,
ஓகே, நேரில் வந்தால் ரீட்டைல் உண்டு. நீங்கள் நேரில் வந்து எடுத்துக்கலாம். ரீட்டைல் இருக்குல்ல, 2 சேலை மட்டும் கூட எடுத்துக்கலாம்ல.
நேரில் வந்து எடுத்துக்கலாம்.
நேரில் வந்தால் எடுத்துக்கலாம். ஓகே.
ஆனால் இப்போ நான் ஆடி ஆஃபர் போட்டிருக்கேன். 10 சேலை எடுத்தோன்னா அந்த ரேட்டு, ஒன்று ரெண்டு எடுத்தோன்னா திருப்பி கொஞ்சம் ரேட் சேஞ்சஸ் வரும்.
ஓ, ஸோ அதுவும் இருக்குது.
ஆமாம்,
இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஸோ இது எல்லாமே ஆடி ஆஃபர் ரேட் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் ஒரே ஒரு சேலை கடைக்கு வந்துட்டோம், ஒரு சேலை 2 சேலை மட்டும் எடுத்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு கிடைக்காது.
10 சேலை வாங்கினா அந்த ரேட்டு.
இது நீங்கள் 10 சேலை எடுத்தால் மட்டும்தான் இந்த ரேட்டு. அதை வந்து அவங்க உறுதியாக சொல்லிட்டாங்க.